கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ள நிலையில் தவெக தலைவர் விஜய் நிவாரணம் அறிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில், கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனமும் மிக கனத்து போயிருக்கும் சூழல், நாம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர் மிகு மனநிலையில் என் மனம் படுகிற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. கண்களும் மனசும் கலங்கி தவிக்கின்றேன். நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகமும் என் மனதில் வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் அதன் இடத்திலிருந்து நழுவ செய்கிறது. என் சொந்தங்களே, என் உயிரினும் உறவுகளை இழந்து தவிக்கும் உங்களுக்கு சொல்லொண்ணா வேதனையுடன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் இப்பெரும் சோகத்தை உங்கள் மனதிற்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன். நமக்கு ஆறுதலே சொல்ல முடியாத இழப்புதான். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாததுதான். இருந்தும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா இருபது லட்சம் ரூபாயும், காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா ரெண்டு லட்சம் ரூபாயும் அளிக்க எண்ணுகிறேன். இழப்பிற்கு முன்னால் இது ஒரு பெரும் தொகை என்றுதான். இருந்தும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளுக்கு உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவன் என் கடமை. அதே போல காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் அனைத்து உறவுகளும் மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். சிகிச்சையில் இருக்கும் நம் உறவுகள் அனைவருக்கும் அனைத்து உதவிகளையும் நம் தமிழக வெற்றி கழகம் உறுதியாக செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என விஜய் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.